உண்மையாக பேசணும், அவர் எதிர்க்க பேசணும் அப்படின்றதுக்காக சொல்லல, உண்மையிலே சொல்கிறேன். சில டைரக்டருங்களுக்கு அவங்களோட ஸ்டைல் ஒரு படத்தில் இப்போ ஹரிசாரே ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருக்காரு, என்னோட ஸ்டைல் அதுதான் அப்படின்னு. ஸோ அப்படி ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்குது. ஆனால் லிங்குசாமி சார் படத்தில் தான் ஒரு ஒரு ஸ்டைல்லையும் ஒரு ஒரு படத்துலையும் இருக்கும். கரெக்டு தானே? ஸோ இதுதான். நன்றி நன்றி நன்றி. உண்மைதான். அதாவது போன படம் மாதிரியே இந்த படம் இருக்கக்கூடாது, இந்த படம் மாதிரியே அடுத்த படம் இருக்கக்கூடாது அப்படின்னு சாரோட படங்கள்லாம் பார்த்தா தெரியும். ஏன்னா ஃபஸ்ட்டு படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் தம்பி பாசத்தை ரொம்ப புழிஞ்சு எடுத்திருப்பாங்க. அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேடியை வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக காமிச்சிருப்பார். அவர் அவர் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு வெரைட்டி காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில டைரக்டரில் ஒரு டாப் 10ல் உள்ளவர் தான் லிங்குசாமி சார். ஏம்மா நான் சொன்னதை கேட்டியா? என்னத்த கேட்ட? இல்லைம்மா. அதனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு சார் என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ரெடியா? படம் நம்ம காதலில் விழுந்தேன், அந்த படத்தில் நகுல் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி இருக்கார் ஹீரோ கௌதம் அவர்கள். வாழ்த்துக்கள். ஆள் அப்படி இருந்தாலும் அந்த காதலில் விழுந்தேன் படத்தில் நகுல் வந்து எப்படி உருகி உருகி காதலிப்பாரோ, தோழியா என் காதலியா அப்படின்ற மாதிரி ரொம்ப உருகிட்டீங்க வா, ரொம்ப உருகிட்டீங்க. ஆனால் அப்படி இருந்தும் ஆள் நல்லா வாட்ட சட்டமாக இருக்கீங்க. ஹீரோயின் பூஜா தான் அநேகமாக உங்களுக்கு வந்து உடம்புல நீர் சத்து கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுங்களா? படம் ஃபுல்லாக அழுதுட்டு இருந்தீங்க. அதனால் நீங்கள் டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறையா அழுதுகிட்டே இருந்தீங்க. பார்த்தீங்க, அழுவது கூட ஒரு ஒரு அழகு தானே இல்லையா? நல்லா அழகாக அழுதிங்க, வாழ்த்துக்கள். இப்போ பொதுவாகவே நான் வந்து ஒரு தடவை ஒரு பொண்ணுக்கு மாலை போட்டு அது வந்து வைரல் ஆகி போச்சு. ஏன்னா பொண்ணுக்கு வந்து மாலை போடக்கூடாதான், அதை நான் ஏதோ தெரியாமல் போட்டுட்டேன். அதனால் என்னை மன்னிச்சிடுங்க. தங்கச்சி ஒரு நிமிஷம் மேலே வாமா, பயப்படாதா வாமா. ஹே அர்ஜுன் அந்த படத்தோட கதாநாயகி பூஜா அவர்களை மேடை கலைக்கிறோம். ஆக்சுவலாக பொண்ணுக்கு மாலை போட்டால் தான் அது தப்பு ஏதோ அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ தெரியாமல் பண்ணிட்டேன். அதனால் சால்வை போடுறேன், இப்போ கொடுப்பேன்.
நாளைக்கு பாலிமர் நியூஸ் தான்.
ஓகே, நம்ம சிறப்பு விருந்தினர் சிறப்பிக்கிறதுக்காக ஹீரோயின் வந்து சிறப்பிச்சிட்டாங்க.
மாலை போட்டிருக்காங்க. இது வந்து ஸ்கிரிப்ட்ல இல்லை, பட் இருந்தாலும் நல்லா இருக்குண்ணா.
Thank you.
இருங்கப்பா, என்ன பேச கூப்பிட்டு நீங்களே பேசிட்டீங்க. வாங்க தங்கச்சி, வாங்கம்மா. சும்மா தவறாக எடுத்துக்கோங்க, தங்கச்சி தான் சரியா?
போன்பேல 500 ரூபா. பாலிமர் செய்திகள்.
நல்லா நடிச்சிருந்தீங்கம்மா. பூஜா தானே பேர்? நல்லா நடிச்சிருந்தீங்க, வாழ்த்துக்கள். இன்னும் நீங்கள் நிறையா நிறையா படங்கள் பண்ணணும். நல்லா சூப்பராக நல்லா பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு டைலாக்ஸ் கம்மி தான், ஆனால் எக்ஸ்பிரஷன் நிறையா அழுது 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 நடிச்சிட்டு இருந்தீங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. நில்லுங்க நில்லுங்க, போகலாம், இருங்க, என்ன அவசரம்?
சால்வ் வாங்கல.
ஹீரோ கௌதம் அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாவ்.
நல்லா நல்லா நடிச்சிருந்தீங்க, சூப்பராக நடிச்சிருந்தீங்க. அதான் நான் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது காதலில் விழுந்த என் நக்குல் மாதிரியே தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். அப்புறம் படத்தோட இயக்குனர் முகமதுன்னு நினைக்கிறேன், வந்திருக்காரா?
Charges.
Mohammed ஜார்ஜஸா வந்திருக்காரா?
Shobha Shobha
super. நானும் உங்களை வந்து அந்த
Shobha Shobha
இல்லைப்பா, Music director Thaman.
Shobha தம்பி தானா?